மரம் என்ன தீ வாரிட்டே இருக்கணுமா? சாக்கடை அள்ளிக்கிட்டே இருக்கணுமா? குப்பை வாரிட்டே இருக்குமா? நீ வாரு கொஞ்ச நாள். எம்மா நாள்ரா நாங்க வாருவோம், நீ வாரு கொஞ்ச நாள். நீ வாரிட்டு வா, உன்னை நிரந்தரமாக்குறது எங்க தலைவர் சொல்லுவார். இவங்க எல்லாம் நிரந்தரமாக பாவம், இவங்க வந்து மழை அள்ளிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவார். இந்த சமுதாயத்தில் பிறந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து இவங்களுடைய பிள்ளைங்க வருங்காலத்துல பெரிய IAS IPS அதிகாரிகளாக உருவாக வேண்டும் என்பதுதான் எங்கள் தலைவருடைய திட்டம், எங்கள் தலைவருடைய செயல் திட்டம் அது. அதுக்காக அவர் சொன்னார். உடனே நம்ம ஐயா சின்ன ஐயா அவர்களுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. திருமாவளவன் துரோகம் செஞ்சு விட்டார். யாருக்கு? தாழ்த்தப்பட்டாங்களே. ஏயா நீ செஞ்சதை விட வாயா நாங்க செஞ்சோம், நீ என்ன செஞ்ச? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக மற்ற அனைத்து சாதியினரும் கூட்டி கூட்டம் நடத்தணும் தானே நீனு. அதான் கடவுள் ஒருத்தன் மேல இருந்து பார்த்துட்டு இருக்கான். உங்க அப்பங்கிட்டே உன்னால மீற முடியல. அப்போ உள்ள சண்டை ஓடிட்டு இருக்கு. நானும் சரி போயிட்டு போயிட்டு பாவம் ஏதாவது ஒண்ணு சேட்டன் பேசாம இருந்தா ஓவர முதல்ல உன் பிரச்சனை முடிங்க. உங்களது பிரச்சனையும் உன் குடும்ப பிரச்சனை முதல்ல முடி. முதல்ல நீ தலைவரா இல்லையா அதை முதல்ல பிரகடனப்படுத்து. உங்க அப்பா கேட்டா நீ இல்லைன்றார். ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து எடுத்து இது அறிக்கை கொடுத்துருக்கு. இன்னைக்கு வந்து அவர் கட்சி விட்டு நீக்க போறோம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க என்னடானா நீங்க ஒரு குரூப் வச்சு செஞ்சுட்டு இருக்கீங்க. அதை முதல்ல முடிங்க சாமி. நீங்க அதை விட்டுட்டு எங்க ஐயாட்ட வரலாம், எங்க ஐயாட்ட வரலாம். திருமாவளவன் துரோகம் பண்ணிட்டாராம். திருமாவளவன் இருக்கிறனால தான் இங்க தாழ்த்தப்பட்ட தலை நிமிர்ந்து நிக்கிறான். திருமாவளவன் ஒருத்தர் இருக்கிறனால தான் இந்த ரோட்ல இங்க நின்று கூட்டம் போட்டு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். தென்னாட்டு அம்பேத்கர் எங்க தலைவர். தெரிஞ்சுக்க முதல்ல. முதல்ல உன் பிரச்சனை முடி, உங்க பிரச்சனை முதல்ல முடி, குடும்ப சண்டை முடி, அதுக்கப்புறம் பேசலாம். அதையே முடிக்கிறதுக்கு உனக்கு துப்பு கிடையாது. வந்துட்டாரு எங்க தலைவரை பத்தி பேசுறதுக்கு. துரோகம் செஞ்சுட்டாராம் திருமாவளவன். என்ன துரோகம் பண்ணாரு? தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக 24 மணி நேரம் தன் வாழ்நாளே அர்ப்பணித்த தலைவர் திருமாவளவன் அவர்கள். அது தெரியுமா உங்களுக்கு? தூய்மை பணியாளருக்கு அங்க ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அங்க போய் நின்று பேச தலைவர் தான் போய் பேசிட்டு வந்தார். ஃபர்ஸ்ட் தலைவர் தான் போய் சிந்தனை செல்வன் அனுப்பிச்சு வச்சாரு. நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பொதுச்செயலாளர் போய் பேசிட்டு அங்க அவரோட இருந்து வந்தாரு. எல்லாமே அவங்க செஞ்சுட்டு தான் வந்தாங்க. இதுல என்ன சந்தேகம்? எங்கடா ஏதாவது ஒரு வார்த்தை கிடைக்காதான்னு பேசிக்கிட்டே தேடிக்கிட்டே இருக்கான், தேடிக்கிட்டே இருக்கான். ஏதாவது ஒன்று சொன்னா அதை பிடிச்சிக்கிறது. நீங்க என்ன சொன்னாலும் சரி.